Tamil பேசும் மக்களுக்கு வணக்கம். tamizhan media வுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாடு திரும்புகிறார் தமிழ்நாட்டின் தனி ஒருவன் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது, இந்தியாவின் தனி ஒருவன். ஆம், pakisthan இராணுவம் சிறைப்பிடித்த இந்திய விமானி abinandhan இன்று நாடு திரும்புகிறார். புல்வாமாவில் கடந்த பதினான்காம் தேதி நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு பொறுப்பேற்றது. இதையடுத்து பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கும் உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை india அதிரடியாக எடுத்து வருகிறது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம் மீது இந்திய விமானப்படை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் ஏராளமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இந்திய எல்லைக்குள் நுழைந்த pakisthan போர் விமானத்தை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியது. அப்போது விரட்டிச் சென்ற இந்திய விமானத்தை pakisthan சுட்டது. அதிலிருந்து பாராசூட் மூலம் தப்பிய இந்திய விமானி abinandhan pakisthan எல்லைக்குள் விழுந்தார். அவரை pakisthan பிடித்து வைத்தது. pakisthan வசம் உள்ள வீரர் அபிநந்தனை இந்தியாவிற்கு திரும்ப கொண்டு வர உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவரது உறவினர்களும் கிராமத்தினரும் வேண்டுகோள் விடுத்தனர். மத்திய அரசும் இந்த விவகாரம் தொடர்பாக அந்நாட்டு தூதரகத்திடம் வலியுறுத்தியது. இந்நிலையில் இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தனை உடனடியாக நாட்டுக்கு திருப்பி அனுப்பவே பாகிஸ்தானிடம் வலியுறுத்தினோம். மேலும் பயங்கரவாதிகள் மீது pakisthan விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்தது. இதனையடுத்து இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தனை இன்று விடுவிப்பதாக pakisthan நாடாளுமன்றத்தில் பிரதமர் இம்ரான்கான் அறிவித்தார். நல்லெண்ண அடிப்படையில் எவ்வித நிபந்தனையுமின்றி விடுவிப்பதாக அவர் கூறியுள்ளார். பஞ்சாப் மாகாணம் வாகா எல்லையில் விமானி abinandhan விடுவிக்கப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அல்லது abinandhan விமானம் மூலம் டெல்லி, மும்பை அல்லது அமிர்தசரஸ் அழைத்து வரப்படுவார் என எனவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் அபிநந்தனை வரவேற்க பெற்றோர்கள் விமான நிலையம் சென்றனர். தற்போது இணையத்தில் வைரலாகி வரும் வீடியோ பதிவு இதோ.
வீடியோ மற்றவங்க தெரியப்படுத்தணும்னா ஒரு ஷேர் பண்ணுங்கள். ரெட் கலர் பட்டன் அமர்த்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.